ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள்ல கூட உங்களை பார்ப்பதுல ரொம்ப சந்தோஷங்க. நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க. உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனை வந்தாலும், எந்த போராட்டம் வந்தாலும், எந்த காரியம் வந்தாலும் அதை தேவன் உங்க வாழ்க்கையில பார்த்துப்பாரு. நீங்க எதை குறித்துமே கவலைப்பட தேவையில்ல. இன்னைக்கும் ஆண்டவர் வந்து உங்களை குறித்து ஏசப்பா சொல்றாரு, மகனே மகளே, நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க சோர்ந்து போகாதீங்க. உங்க வாழ்க்கையில சில காரியங்களுக்காக நீங்க போராடுவீங்க. நான் உங்களுக்காக எல்லா காரியத்தையும் வாய்க்க செய்ய போறேன். நான் உங்க கூட தானே இருக்கேன். நான் உங்களை விட்டு விலக மாட்டேமா, உங்களை கைவிட மாட்டேமா. உங்களோடு கூட இருந்து முடிவு பரியந்தமும் உங்களை வழி நடத்துற தேவனாகிய கர்த்தர் நான் உன் கூட இருக்கும்போது நீ ஏன் அழுவுற, நீ ஏன் சோர்ந்து போறேன்னு சொல்லி இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்கு தான் சொல்றாரு. இன்னைக்கே நீங்க சோர்ந்து போய் அழுது கொண்டு இருக்கீங்களா? உங்க அழுகையை மாற்ற இன்னைக்கு ஆண்டவர் இந்த வார்த்தையின் மூலியமா பேச போறாரு. விசுவாசிக்கிறீங்களா? இந்த வார்த்தையை கேட்கிறீங்களா? உபாகமம் 3வது அதிகாரம் அதனுடைய 22வது வசனத்துல, உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாருங்க, மகனே மகளே, உங்களுக்காக நான் யுத்தம் பண்ண போறேன். உங்க பிரச்சனைய நான் மாத்த போறேன். உங்க சூழ்நிலைய நான் மாத்த போறேன். உங்க காரியங்களை உங்களுக்காக நான் செய்ய போறேன்னு சொல்லி இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்கு தராருங்க. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில பாத்தீங்கன்னா நிறைவேறாத பல தேவைகள், பல ஆசைகள், பல எண்ணங்கள், பல சூழ்நிலைகள், கடன் பிரச்சனைகள், வியாதிகள், வறுமைகள் அப்படின்னு சொல்லி மனிதனுடைய வாழ்க்கையில பல பிரச்சனைகள் ஓடிக்கொண்டுதானே இருக்கு. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கூட ஓடிக்கொண்டுதான் இருக்கு. அதெல்லாம் மாறாதா, இந்த சூழ்நிலை மாறாதா, இந்த காரியங்கள் என்னுடைய வாழ்க்கையில நடக்காதா என்று கூட நீங்கள் ஏங்கிக் கொண்டே இருக்கலாம். நீங்க இப்ப போராடலாம், இந்த காரியத்தை நான் எப்படியாவது நான் பெற்றுக்கொள்ள போறேன், இந்த திருமணத்துக்காக நான் பிரயாசப்படுறேன், ஓடிக்கிட்டே இருக்கேன், எப்படியாவது எனக்கு நடக்க போகுது, இந்த வேலை எனக்கு எப்படியாவது கிடைக்க போகுது, இந்த தொழில் எனக்கு எப்படியாவது கிடைக்க போகுதுன்னு சொல்லி நீங்க முயற்சி பண்ணி நீங்க ஓடிக்கிட்டே இருக்கீங்க தானே. நீங்க முயற்சி எடுத்து முயற்சி எடுத்து நீங்க சோர்ந்து போய் இப்ப நீங்க காணப்படலாம். உங்க முயற்சிகள் விருதாவா போயிருக்கலாம். ஆனா ஏசப்பா இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, நீங்க சோர்ந்து போகாதீங்க, நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க அழாதீங்க. மகனே மகளே, நான் உங்களுக்காக அதை வாய்க்க செய்ய போறேன். அதாவது இந்த யுத்தம் என்னுடையது, உங்களுக்கான காரியங்களை செய்யறது என்னுடைய வேலை, அதை நான் பாத்துக்கிறேன். பிறகு நீங்க ஏன் ஃபீல் பண்றீங்க, நீங்க ஏன் கஷ்டப்படுறீங்க? நான் உங்க கூட தான் இருக்கேன், நான் உங்களை விட்டு விலக மாட்டேன்ல, உங்களை கைவிட மாட்டேன்ல. நான் உங்க கூட இருக்கும்போது அந்த காரியங்களை குறித்து நீங்க பயப்படாதீங்கன்னு சொல்லி ஏசப்பா இன்னைக்கு நம்மளை பார்த்து சொல்றாருங்க. அநேகர் பாத்தீங்கன்னா சில காரியங்களுக்காக நம்ம ரொம்ப போராடுறோம், ரொம்ப பிரயாசப்படுறோம். ஆனா நம்ம போராட வேண்டிய, பிரயாசப்பட வேண்டிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரே விஷயம்தான், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ கிட்ட மட்டும்தான் போயிட்டு நம்ம பிரயாசப்படணும். நம்ம அவர்கிட்ட தான் நம்ம போராடணும். நம்ம ஏசப்பா கிட்ட எல்லா காரியத்தையும் ஒப்பு கொடுக்கும் போது அவர் நமக்கு செய்வாருங்க. நம்மளா நம்மளுடைய மனித சுயத்துல, மனித பலத்துல போராடி போராடி நம்ம தோர்த்து போயிருக்கலாம்.
ஆனா ஏசப்பா சொல்றாரு, நீ வந்து போராடாத, நான் பாத்துக்கிறேன், இந்த யுத்தம் என்னுடையது, உன் காரியத்தை நான் உனக்காக செய்ய போறேன். நீங்க என்ன பண்ணணும்? ஜெபிங்க, என்கிட்ட ஒப்பு கொடுங்க, நான் அதை உங்களுக்காக செய்யறேன். நீங்க ஜெபம் பண்ணுறதே இல்லை, நீங்க ஏசப்பாவை தேடுறதே இல்லை, நீங்க நிறைய முயற்சி எடுக்கிறீங்க, உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும், அந்த காரியத்தை பெற்றுக்கொள்ளணும்ட்டு முயற்சி எடுக்கிறது தப்பு இல்லை. ஆனா முயற்சி எடுத்து நீங்க தோற்று போயிட்டீங்க, சோர்ந்து போயிட்டீங்க, அப்புறம் ஏன் நீங்க கவலைப்படுறீங்க? நான் உங்களுக்காக செய்யறதுக்கு தயாரா இருக்கேன், உங்களுக்காக நான் பண்றதுக்கு தயாரா இருக்கேன், மகனே மகளே, என்கிட்ட ஒப்பு கொடுங்கன்னு சொல்லி ஏசப்பா இன்னைக்கு உங்களை பார்த்துதான் சொல்றாரு. நீங்க ஒப்பு கொடுக்குறீங்களா? அவர்கிட்ட சொல்றீங்களா? இன்னைக்கு ஏசப்பா கிட்ட நீங்க ஜெபத்தின் மூலியமா நீங்க சொல்ற அறிக்கை பண்ற எல்லா காரியங்களும் தேவன் உங்க வாழ்க்கையில வாய்க்க செய்வாருங்க. தேவன் உங்களை பார்த்துப்பாரு, உங்களுக்கான காரியங்களை அவர் உங்களுக்காக கூடவே இருந்து உங்களுக்கு செய்வாருங்க. உங்களுக்கு இஸ்ரவேல் ஜனங்களை பத்தி தெரியும். இஸ்ரவேல் ஜனங்கள் பாத்தீங்கன்னா எகிப்துல அடிமையா இருக்கும்போது அந்த அடிமைத்தனத்தை மாற்றணும் அப்படின்றதுக்காக ஆண்டவர் என்ன பண்றாருன்னா மோசே என்ற ஒரு நபரை எழுப்புறாரு. மோசே என்ற அந்த நபரை எழுப்பி மோசேவை கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் காப்பாற்றாரு. அடிமையாய் சிறைப்பட்டு வாழ்க்கையில எல்லா காரியத்தும் இழந்து ஒன்றுமே இல்லாத நிலைமையில வறுமையிலும் போராட்டத்திலும் பலவிதமான பிரச்சனையும் கொண்டு அந்த மாட்டிக்கொண்டிருக்க அந்த மக்களை மீட்டு கொண்டு வர்றதுக்காக மோசேவை ஆண்டவர் சூஸ் பண்ணி பயன்படுத்துறாரு. அந்த மோசேவை பயன்படுத்தி இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் காப்பாற்றாருங்க. அங்கிருந்து கொண்டு வந்து எகிப்துல மாட்டிக்கிட்டு இருந்த அந்த ஜனங்க எல்லாரும் கடலுக்கிட்ட வந்துட்டாங்க. இந்த கடலை தாண்டி போனாதான் எகிப்துல இருக்க அந்த அரசன் கிட்ட இருந்து நம்ம காப்பாற்ற முடியும். எகிப்துல இருக்க அந்த அரசன் தான் என்ன பண்றான்னா இஸ்ரவேல் ஜனங்களை அடிமையா வச்சுட்டு இருக்கான். இப்ப இந்த செங்கடல்னு ஒரு பெரிய கடல் இருக்கு. இந்த கடல்ல இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் மாட்டிக்கிட்டாங்க. இப்படி மாட்டிக்கிட்ட இந்த சுச்சுவேஷன்ல பாத்தீங்கன்னா அவங்க ஆண்டவரை நோக்கி முறையிடுறாங்க, ஆண்டவரை நோக்கி கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட அந்த செகண்ட் பாத்தீங்கன்னா செங்கடல் இரண்டாக பிளந்து இஸ்ரவேல் ஜனங்கள்லாம் அந்த கடலுக்கு நடுவுல நடந்து போனாங்களாமா. இது வரலாற்றுல குறிப்பிடப்பட்டிருக்கு, இது பைபிள்லயுமே இருக்கு. சோ இந்த இப்படி நடந்து போகும்போது இப்ப அங்க இருந்து அதாவது எகிப்திய மக்கள் இருக்கு, அரசர் இருக்கார் பாத்தீங்கன்னா, அவருடைய போருக்கு பயன்படுத்துற அந்த போர் வீரர்கள் எல்லாருமே வந்து கூட வராங்க. அவங்கள கொன்று போடணும், அவங்கள நம்ம மறுபடியும் சிறைப்பட்டு கொண்டு வரணுன்றதுக்காக இஸ்ரவேல் ஜனங்களை என்ன பண்றாங்க, அடிமையாக்கணுன்றதுக்காக மறுபடியும் அவங்கள விடுற மாரி விட்டுட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ணி வந்தாங்க. ஆனா ஃபாலோ பண்ணி வந்தவங்க எல்லாம் அந்த செங்கடல்ல மூழ்கப்பட்டு அழிந்து போனாங்க. இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் பாதுகாத்து கொண்டார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு வழியை ஆண்டவர் ஓபன் பண்ணாரு. இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் மீட்டெடுத்தாரு. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கூட உங்களுக்கு ஒரு வழியை ஓபன் பண்ணுவாரு, உங்களை மீட்டெடுப்பாரு, உங்களுக்கான வாய்ப்பை கொடுப்பாரு, உங்களுக்கான ஒரு பாதையை கொடுப்பாரு. உங்க வாழ்க்கை வெற்றி அடையணுன்றதுக்காக தேவன் உங்களுக்கு ஒரு புதிய புதிய சான்ஸை கொடுத்து நீங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக தேவன் உங்களை ஆசீர்வதிக்க போறாரு.
ஆண்டவரே சொல்லிட்டாரு, யுத்தம் என்னுடையது, நான் பாத்துக்கிறேன். இந்த போராட்டம், இப்ப நீ சகித்து கொண்டிருக்க இந்த காரியங்கள், போராடி கொண்டிருக்க இந்த காரியங்கள்லாம் மகனே மகளே என்னுடையது, நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாத. இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டு கொண்டு பாதுகாத்து அவங்களை எப்படி வழி நடத்தணும், உன்னை கூட இன்னைக்கு நான் மீட்டு கொண்டு பாதுகாத்து வழி நடத்த போறேன். அதனால நீ என்ன பண்ணும், விசுவாசமா இருக்கணும் என் மேல. நீ சோர்ந்து போகக்கூடாது, நீ அழக்கூடாது, நீ எதிர்பார்க்கிற அந்த காரியத்தை நீ பெற்றுக்கொள்ளதான் போறேன்னு சொல்லி இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்கு வாக்குத்துறாருங்க. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் வழியை ஓபன் பண்ணாரா? இன்னைக்கு உங்களுக்கும் வழியை ஓபன் பண்ண போறாரு. நம்ம ஜெபம் பண்ணலாமா? ஆண்டவரே, என் வாழ்க்கையில எனக்கு ஒரு வழியை ஓபன் பண்ணுங்க, என் குடும்பத்துக்கு ஒரு வழியை ஓபன் பண்ணுங்க, எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க. நான் விழுந்து போன மனிதனா நான் உங்ககிட்ட வந்துட்டேன் ஏசப்பா. நான் மறுபடியும் நான் புதுப்பிக்கப்படணும், என் வாழ்க்கை மாறணும், என் சூழ்நிலைகள் மாறணும், என் வியாதிகள் மாறணும், என் தரித்திரங்கள் மாறணும், என் கடன் பிரச்சனைகள் மாறணும். இன்னைக்கும் பார்த்து கொண்டு சொல்லிக்கொண்டு அறிக்கையிடுற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீங்க செய்யறதுக்காக உம்மை நான் ஸ்தோத்தரிக்கிறேன், துதிக்கிறேன் ஏசப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.